பவித்ரா தன் அண்ணன் அருணுடன் வளர்ந்தவள். அன்னையையும் தந்தையையும் இழந்த பிறகு அருண்தான் அவளுக்கு உலகமே. அருண் 10ஆம் வகுப்பு முடித்தவுடன் பட்டணத்திற்கு வேலைக்குச் சென்றார். தங்கை படிக்க வேண்டும் என்பதற்காக தினமும் கட்டுமான வேலை பார்த்து சம்பாதித்தார். பல வருடங்களுக்குப் பிறகு பவித்ரா ஒரு மருத்துவராக உயர்ந்தாள். ஆனால் அருணின் முகத்தில் அந்த மகிழ்ச்சி காண முடியவில்லை. மூட்டு வலியுடன் போராடிக் கொண்டிருந்தார். அவள் அழைத்தும் அவர் மருத்துவமனைக்குச் செல்லவில்லை. நான் சரியாயிடுவேன் என்றே சொல்லுவார். ஒருநாள் பவித்ரா வேலைக்குச் சென்றபோது வீட்டில் அருண் விழுந்து உயிரிழந்து விட்டார். அவரது பையிலிருந்து ஒரு கடிதம். பழைய கவரில் எழுதப்பட்ட வார்த்தைகள். என் தங்கையே, இப்போது என் உயிர் போனது. ஆனால் என் மனம் நிறைவேறி நிற்கிறது. நீ உயர்ந்து நிற்கிறாய். நீ சிரித்தால் அதுவே எனக்குப் போதும். அந்த கடிதத்தை வாசித்த பவித்ரா கண்களில் கண்ணீருடன் தன் அண்ணனின் சிரிப்பை நினைத்து ஒரு நிமிடம் அமைதியாக நின்றாள். பிறகு தன் அண்ணனுக்காகவும் தன் நோயாளிகளுக்காகவும் முழு மனதுடன் வாழத் தொடங்கினாள். அந்த கடிதம் என் வாழ்நாளின் ஒளி. என் அண்ணன் அருண் என் வாழ்வின் கலைஞன்.